வணக்கம், ValaiTamil.com. இன்றைக்கி நம்ம vegetable biriyani செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு சீரக சம்பா அரிசி, ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், தக்காளி 1, இஞ்சி பூண்டு, ஒரு கப்பு தயிர், தேவையான அளவு உப்பு, சோம்பு 1/4 டீஸ்பூன், ஒரு அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, தேவையான அளவு கல்பாசி, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. தேவையான அளவு வெஜிடபிள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு உருளைக்கிழங்கு, கேரட் கொஞ்சோண்டு, பச்சை பட்டாணி, பீன்ஸ், புதினா கொத்தமல்லி ஒரு கப்பு, தேவையான அளவு எண்ணெய், நெய். இப்போ நம்ம vegetable biriyani செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சு எண்ணெயையும் நெய்யும் சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து எடுத்த சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் தாளிச்சிக்கணும். இதை தொடர்ந்து இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருக்கோம். இது வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துருக்குறேன். இதே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரை வதக்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துருக்குறோம். தக்காளி நல்லா நல்லா மசிஞ்சு, வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ அந்த காய்கறிக்கு தேவையான உப்பையும் சிறிதளவு சேர்த்துக்கிட்டே நம்ம வந்து வதக்கி விடலாம். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிரையும் சேர்த்துருக்குறோம். இதோடய நம்ம வந்து புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி அளவு தண்ணி ஊற்றிருக்கிறோம். நல்லா உப்பு ருசி பார்த்து நம்ம வந்து மூடி வைக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை கழுவி இதோட சேர்த்துக்க போகிறோம்.
எடுத்தாச்சு. நல்லா சுற்றி கிளறி விட்டு
உப்பு ருசி பார்த்து குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வர வரையும் பொறுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் சுவையான vegetable biriyani ரெடி. ஒரு விசில் வந்தோடனே குக்கரை திறந்து நல்லா சுற்றி கிளறி விட்டாச்சு. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நெய் கூட நீங்கள் சேர்த்து நல்லா சுற்றி கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா மாதிரி டேஸ்ட் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். இப்போ வந்து சுவையான vegetable biriyani தயார்.
இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம தயிர் வெங்காயம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். பொதுவாக அந்த vegetable biriyani பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு தனியாத்தூளோ காரத்தூளோ எதுவுமே சேர்த்துக்கல. காரத்துக்கு எல்லாமே பச்சை மிளகா ஃப்ளேவரே சேர்த்துக்கிறோம். இது ரொம்ப திகட்டாமல் ரொம்ப ருசியாக டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த biriyani பிடிச்சிருந்தா ValaiTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போல் வீடியோக்களை நாங்கள் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நன்றி.